சார், கடந்த ரெண்டு மூணு நாளாக அந்த திருப்பதி லட்டு பற்றி எங்கே பார்த்தாலும் பேசிகிட்டு இருக்காங்க. அது என்ன ஆந்திராவில் நடக்கிற விஷயத்தை மட்டும் நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க, நான் உங்களுக்கு கண்டென்ட் கொடுக்குறேன்டா அப்படின்னு சொல்லி இந்து சமய அறநிலைத்துறை உடனே களத்தில் இறங்கியிருக்கு. அது என்ன தேவசம் போர்டு மட்டும்தான் அப்படி பண்ணுமா, நாங்களும் பண்ணுறோம் பாருன்னு இவங்க வித்தியாசமாக பண்ணியிருக்காங்க. என்னென்னா, உங்களுக்கே தெரியும், திருச்செந்தூரில் குறிப்பாக இந்த கந்த சஷ்டி நேரத்தில் எவ்வளவு கூட்டம் வரும் அப்படின்னு தெரியும். தமிழகத்திலிருந்து எல்லாரும் திரண்டு பெரிய அளவில் அங்கே போவாங்க. அதை வந்து நிறைய பேர் போகிறாங்க. ஆனால் முழுசாக அந்த தரிசனத்தை அவங்க நினைக்கக்கூடிய அந்த தரிசனத்தை பார்க்க முடியல. ஏன்னா அந்த அளவுக்கு கூட்டம் வருகிறது. சரி, இவங்க தரிசனம் பார்க்காம பல பேர் இருக்கிறாங்களே, இவங்களுக்கு ஒரு சகாயம் செய்யணும் அப்படின்னு நினச்ச இந்து சமய அறநிலைத்துறை சூப்பர் ஃபாஸ்ட், இப்போ வந்தே பாரத்தெல்லாம் போதில்ல, அது மாதிரி புல்லட் ட்ரெயின் அது மாதிரி சொன்னால் சூப்பர் ஃபாஸ்ட் தரிசனம் என்ன அதுக்கு அப்படின்னா, அதுக்காக தனியாக ஒரு வே வச்சுருக்காங்களான்னு கேட்க, அது வே வச்சுருக்காங்க. அதுக்கு ஆயிரம் ரூபா கட்டினீங்கன்னா நீங்கள் சீக்கிரம் போய் அந்த முருகனை பார்த்துடலாம் அப்படின்னு ஒரு புதுவிதமாக யோசிச்சிருக்காங்க. ஏற்கனவே நீங்கள் ஸ்ரீ டிவியில் கலந்து கொண்ட நிகழ்ச்சியில் தான் அரசு கையில் ஆலயங்கள் நிகழ்ச்சியில் தொடர்ச்சியாக இந்த தரிசன கட்டணத்தில் இவங்க என்னென்னலாம் ஊழல் பண்ணுறாங்கன்னு பல விஷயங்கள் பேசியிருக்கீங்க. ஏற்கனவே உங்களுக்கு குருநாதராக இருங்க ராமகோபாலன் அவர்களும் இந்த அரசே ஆலயத்தை விட்டு வெளியேறுன்னு பலவிதமான போராட்டங்கள்லாம் நடத்தியிருக்கிறாரு. இந்த கந்த சஷ்டியில் இவர்கள் செய்யக்கூடிய இந்த நூதன கொள்ளையை எப்படி பார்க்குறீங்க? அதற்கு வந்து மக்கள்கிட்ட வேறு கருத்து வேற கேட்டிருக்காங்க, இதை எப்படி பார்க்குறீங்க?
அது ஒரே ஒரு விஷயம், வருந்தத்தக்க விஷயம் என்னென்னா, திருச்செந்தூர் கோவிலுக்கு வந்து கோடீஸ்வரனோ லட்சாதிபதியோ போகிறத விட சாமானியன், அதாவது இறைவன் மீது அசைக்க முடியாத பக்தி வச்சிருக்கக்கூடிய மிக மிக எளிமையான மனிதர்கள். நீங்கள் கந்தசஷ்டி கவசத்தை அந்த கந்தசஷ்டி காலத்தில் போய் கோவிலில் பிரகாரத்தில் படுக்கிறது, அப்படி இடம் இல்லைன்னா அந்த பீச்சில் போய் படுக்கிறது அப்படின்னு டெடிக்கேட்டடாக அந்த கோவில்லையே அங்கே அந்த கோவிலில் கொடுக்குற பிரசாதத்தை இல்லைன்னா விரதம் இருந்து பட்னியாக இருந்து
எப்படியாவது திருச்செந்தூரில் போய் காலடி வச்சு
காலடி வச்சிடணும், செந்தில் ஆண்டவனை போய் தரிசனம் பண்ணியே தீரணும்னு அந்த அளவுக்கு ஒரு எமோஷனல் பக்தி அவனுக்கு இருக்குது. ஒரு அதை நீங்கள் வந்து வார்த்தைகள்லாம் வடிக்கவே முடியாது அந்த பக்தியை. நான் போன வருஷம் நான் பார்த்தது, போன வருஷமாக அதுக்கு முந்தின வருஷமாக இந்த திராவிட மாடல் ஆட்சி வந்ததுக்கப்புறம் தான் நான் பார்த்தது. ஒரு ஆள் வந்து பெரிய அலகு குத்திருக்கான். அலகு குத்தி வாயில் பெரிய அலகு குத்தி அதோட தரிசனத்துக்கு போகும்போது அவனை உள்ளே விடாமல் தடுத்து தள்ளுறாங்க அவனை. அதாவது அதில் ஒரு கன்சிடரேஷன் கூட இல்லை, இல்லைப்பா போக முடியாதுப்பா. அவனே வந்து ஒரு அந்த பக்திக்கு முன்னாடி நாமெல்லாம் ஒன்றுமே கிடையாது, அப்படி ஒரு பக்தி. அவனை போய் இவங்க தள்ளி விட்டு நீங்கள் வராத போ அப்படின்னு அவனை மேன் ஹேண்டில் பண்ணுற அளவில் பார்த்தது தான் திருச்செந்தூரில் நடந்த சம்பவம். அதோடு இல்லாமல் ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடி நம்ம பெரிய அண்ணாச்சி இருக்காங்கல்ல, அவங்க அங்கே போய் அபிஷேகம் நடக்கிற நேரத்தில் இவங்க இல்லாத அட்டுழியெல்லாம் பண்ணி அந்த டிசி வரணும் ஜேசி வரணும்னு காத்திருந்து ஒரு பொறுமையின் சிகரமாக இருக்கக்கூடிய பெரிய அண்ணாச்சியை இவங்க எந்த அளவுக்கு ப்ரொவோக் பண்ணாங்கிறத நீங்களும் பார்த்துருப்பீங்க.
அது என்ன கேட்டால் அவர் அண்ணாச்சி அன்னைக்கு வந்து இன்னும் கொஞ்சம் வேகமாக இருந்திருக்கணுங்கிறது தான் என்னுடைய ஒரு இது. அப்போ கூட ஏன் இவரே இவ்வளோ ஃப்ளாரப் ஆறாரு அப்படின்னு நினைச்சேன். அதே மாதிரி அந்த திருநீர் கொண்டு வந்து அவர் வெளியில் குந்திருப்பார். ஒரு சராசரி ஒரு பாமர மனிதன் மாதிரி ஒரு அவரும் வந்து மக்களோட மக்களாக கலந்து குந்தி இருக்கும்போது அவரை அடையாளம் கொண்டு வந்து இந்த திருநீர் பாருங்கள் எவ்வளோ கேவலமாக இவங்க ஒரு குவாலிட்டி குவாலிட்டியே இல்லாத ஒரு திருநீரை கொடுக்குறாங்க அப்படிங்கிற அளவில் அந்த அவர்கிட்ட போய் அவங்க
அதில் அந்த கம்ப்ளைண்ட் பண்ணவங்கள அப்போல்லாம் அரெஸ்ட் பண்ணலங்கிறதை நீங்கள் நினச்சிக்கணும்.
அதான் அதுதான் சொல்ல வரேன் இப்போ. ஏன்னா எப்படி அண்ணாச்சியும் பெரிய அண்ணாச்சியும் ஏன் அரெஸ்ட் பண்ணாமல் விட்டாங்க இந்த திராவிட மாடல் அரசு? ஒருவேளை அப்போ வந்து ஆட்சிக்கு வந்த புதுசுங்கிறதுனால பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். நான் பார்த்தாலும் சொல்கிறேன், நீங்களும் பெரிய அண்ணாச்சியை பார்த்தா சொல்லுங்கள். இந்த இதெல்லாம் போய் இந்த மாதிரிலாம் மக்கள் யாராவது புகார் சொல்ல வந்தால் மதுரையில் மீனாட்சி அம்மன் கோயில் வாசலில் எப்படி சொன்னார், போய் அம்மான்ட்ட அம்மாட்ட முறையிடுன்னு, இந்த மாதிரி போய் செந்தில் ஆண்டவன்ட்டே முறையிடு அப்படின்னு சொல்கிறது தான் சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த இது இந்த இந்த ஆட்சி வந்து ஒரு அவலத்தின் உச்சம். நீங்கள் இந்த ஆயிரம் ரூபா டிக்கெட் இருக்கு பாருங்க, இதே குற்றச்சாட்டை தான் போன வருஷம் வந்து நம்ம இந்த திருநெல்வேலி இவரும் வக்கீல், இந்து முன்னணி வக்கீல் இருக்கார் பாருங்க, குற்றாலநாதனும் அண்ணன் வி பி ஜெயக்குமாரும் இதே குற்றச்சாட்டை தான் முன் வைக்க போது ஆதாரம் இருக்கா, நீ வாயால வட சொல்ற, இவனுங்கெல்லாம் பார்ப்பன கைக்கூலிகள்ங்கிற லெவலில் இந்த பயலுக்கு பேசினானுங்க.
குற்றாலநாதனும்
உடனே அவங்க அந்த ரசீதை எடுத்து ஃபோட்டோ பிடிச்சி சோசியல் மீடியாவில் போட்ட உடனே நவத்வாரத்தையும் மூடிட்டு காந்தி ஆசிரமத்துக்கு குரங்கு மாதிரி ஓடிப்பிட்டாங்க. அதே மாதிரி இன்னொரு சம்பவமும் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. அது அந்த வழிமுறை தான் சரின்னு நினைக்கிறேன். இந்த தடவை நாம் இந்த வீடியோவையும் அவங்களுக்கு அனுப்புவோம். அண்ணன் விபி ஜெயக்குமாரன் சரி, அப்புறம் பிஜேபியில் வர்த்தகணி மாநில தலைவராக இருக்கார் ராஜா கண்ணன், ரெண்டு பேரையும் போன தடவை வந்து நீங்கள் கோவில் உள்ள போய் இப்போ கூட்டமாக இருக்க கொ கொடியேற்றுறதுக்கெல்லாம் போகக்கூடாதுன்னு சொல்லி தடுத்த போது சட்டையை கட்டிட்டு பிள்ளையார் சன்னதியில் போய் நல்ல திருநீர் பூசி பூசிக்கிட்டு தெருவில் வரும்போது இல்லை இல்லை நீங்கள் ஊர்வலமாக வரீங்க, நீங்கள் வந்து இருபது பேர்லாம் வரக்கூடாது அப்படின்னோடனே ராஜா கண்ணனும் விபி ஜெயக்குமாரும் அந்த டிஎஸ்பி கூப்பிட்டு, சார் அந்த டீ கடையில் பதினஞ்சு பேர் நிற்கிறான் சார், அங்கே பதினஞ்சு பேர் நிற்கிறான் பிடிங்க சார்னு உடனே, யோ அந்த டீ கடை டீ குடிக்கிறான் சார், எங்களையே வரக்கூடாதுங்கிறீங்க, பத்து பேர் வரக்கூடாதுங்கிறீங்க, பதினஞ்சு பேர் டீ கடையில் இருக்கான், அவனையும் பிடிச்சி உள்ளே போடுங்க சார் நக்கல் பண்ணோன்னு தான் டிஎஸ்பி ஸ்பாட்டை விட்டு போய் இவங்களை சாமி கும்பிட அலோவ் பண்ணார்.
கொடியேற்றது
ஒரு இந்து முன்னணிங்கிற ஒரு பேர் இயக்கம் பாஜகவில் பொறுப்பில் இருக்காரு, சங்க பரிவாரில் இருக்காருங்கிறதுனால அவங்க தைரியமாக அவங்களால வந்து தவறுகளை தட்டி கேட்டு செயல்பட முடிஞ்சுது. ஒரு காமன் மேன் இந்த மாதிரி ஒரு தடாலடியாக செய்ய முடியுமா? காமன் மேன் வந்து அவனுக்கு ஒரு அச்சம் இருக்கும், நாம் இவங்களோட போய் இந்த போராட்டத்தில் சேர்ந்தா கூட நாளைக்கு நம்ம வீட்டுக்கு தண்ணி கனெக்ஷனை கட் பண்ணுவாங்களா, இல்லை கரண்ட்டை கட் பண்ணுவாங்களா, ஏன்னா இந்த திராவிட மாடல் ஆட்சி வந்து பழி வாங்குறதுல ஃபாசிஸ்ட் ஆட்சியாக இருக்கே அப்படின்னு அவங்களுக்கும் ஒரு அச்சம் இருக்கும். ஆனால் இதெல்லாம் தாண்டி ப அதாவது இவங்களுடைய நோக்கமே, நீ ஏன்டா கோவிலுக்கு வர, நீ சர்ச்சுக்கு போ, மசூதிக்கு போன்னு சொல்லலை அவங்க, இதாக சொல்லலையே தவிர, ஆனால் அவங்க செயல்பாடு எப்படி இருக்கு நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்க.
இல்ல, அந்த அந்த அமைச்சரை அழிக்கக்கூடிய அந்த மாநாட்டிலே கலந்துக்கிட்டாரு. சனாதனத்தை வேற இருக்கக்கூடிய அந்த மாநாட்டில்.
சனாதன வே வேற எடுத்து கலந்துக்கிட்டு அல்லேலியா கோஷம் போட்டு அலேலியா அலேலியான்னு, அதனால தான் அவர் அல்லேலியா பாபு வாங்கிட்டாரு. ஆனால் ஒரு பதவிக்காக ஒரு நல்ல பக்திமான், மிகச்சிறந்த பக்திமான், சபரிமலைக்கு மாதந்தோறும் போயிட்டு இருந்தவர், ஒரு அருமை கடவுள் மேலே அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்டவர், ஒரு அற்ப பதவிக்காக மனசு மாறுதா என்னங்கிறது தெரியல. ஆனால் ஒரு நல்ல பக்திமான் பதவிக்காக வந்து எவ்வளவு தூரம் போய் ஒரு நிர்வாக சீர்கேட்டை எந்த அளவுக்கு கொச்சைப்படுத்தி கேவலப்படுத்த முடியுமோ செஞ்சிட்ருக்காரு. செந்தில் ஆண்டவர் தான் இவங்களை கவனிக்கணும்.